நான் தினம் தினம் கோயிலுக்கு போகிறேன், இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போகிறேன், இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போகிறேன். நான் என்னோட வேண்டுதலை கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் அந்த வேண்டுதல் எதுவுமே எனக்கு நிறைவேற மாட்டேங்குது, ஏன் அப்படின்னு யோசிச்சுட்ருக்க ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதை அதுக்கான சரியான பதிலை கொடுக்கும். வாங்க இந்த வார ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தானாம். அவனுக்கு ஒரு மனைவியும் குழந்தையும் இருந்திருக்காங்க. அதுவும் பெண் குழந்தை. அவர் விவசாயம்தான் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் நிலத்துல நிறையா பயிர்களை நடுவார். ஆனால் விவசாயம் நல்லபடியாக போயிட்டு இருந்த ஒரு சமயத்தில் திடீர்னு வறட்சி வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வறட்சினால எல்லாருமே தண்ணிக்காக ஏங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மழை வராதா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால கிராம மக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்ம எல்லாருமே ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். நாளைக்கு சரியாக இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட பிரார்த்தனை பண்ணணும் மழைக்காக. அப்படி பண்ணோன்னா நமக்கு கண்டிப்பாக நம்ம ஊரில் மழை பெய்யும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுது. இப்போ நம்ம விவசாயி அவனோட குடும்பம் குழந்தைங்களோட கடவுள்கிட்ட அந்த நாளில் வேண்டுதலும் பண்ணுறாரு. கடவுளே, நான் வந்து பயிர்களெல்லாம் நட்டு வச்சுருக்கேன், எனக்கு சீக்கிரமாக மழை வரணும், என் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்கணும், எங்களுக்கு மழை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாரு. இப்போ அவரோட சின்ன குழந்தை, அந்த குழந்தையும் என்ன பண்ணுதுன்னா மழைக்காக பிரார்த்தனை பண்ணுது. எங்கள் அப்பா ரொம்பவே சோகமாக இருக்காரு, கடவுளே எப்படியாவது எங்கள் ஊருக்கு மழையை கொடுத்துருங்க, அப்போ தான் செடியெலாம் நல்லா வளரும், உங்களால் எல்லாமே கொடுக்க முடியும்னு எனக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அதனால் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு நிறைய மழை கொடுங்க, இந்த கிராமத்தில் நிறைய மழை பெய்யணும் அப்படின்னு அந்த பொண்ணு மனமுருக சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பிரார்த்தனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க விவசாயி தன்னோட நிலத்தை பார்க்கறதுக்காக கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. இப்போ அந்த சின்ன பொண்ணு அந்த அப்பா கிட்ட போய் சொல்லுது, என்னப்பா எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குது. அப்பா அவர் சொல்கிறாரு, நான் நிலத்தில் சில வேலைகள் இருக்குமா, அதை போய் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுது சொல்கிறாரு. இப்போ அந்த குழந்த உள்ளே போய் இருங்கப்பா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரெண்டு கொடையை எடுத்துகிட்டு வராங்க. அந்த பொண்ணை பார்த்து அவங்க அப்பா சொல்கிறாரு, எதுக்குமா இந்த கொடை அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, அப்பா நம்ம இப்போ தான் வந்து சாமி கிட்ட கேட்டோம் எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எந்த நேரத்துலையும் மழையை கடவுள் கொடுத்துருவாரு, அப்போ நம்ம நனைஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த கொடை அப்படின்னு சொல்லுது. இப்போ தான் அவங்க அப்பாவுக்கு புரியுது. அந்த பொண்ணோட ஆழமான நம்பிக்கையை பார்த்து அவரே ஆச்சரியப்படுறாரு. ஏன் நமக்கு இந்த நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற கேள்வியுமே அவர் மனசுக்குள்ளே வருது. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ நம்பிக்கையோட சொல்லுது, கடவுள் கண்டிப்பாக மழை கொடுத்துருவாரு, நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு. ஸோ அதை அதை வந்து அவர் அதிசயிச்சு பார்க்குறாரு. அவரும் அந்த கொடையை எடுத்துட்டு தன்னோட மகளையும் கூட்டிக்கிட்டு அந்த நிலத்துக்கு போகிறாரு. அதே சமயம் அவர் வானத்தையும் பார்க்குறாரு, அங்கே எந்த மேகமும் இல்லை. அவங்க ரெண்டு பேருமே நிலத்துக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கரு மேகம் வந்து சூழுது அந்த கிராமத்தை. புயல் மாதிரி நிறைய ஒரு பெரிய மழையே அடிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான மழையை கண்டிப்பாக அந்த மக்கள் பார்த்துருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மழை வந்து அவங்க பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் விவசாயியும் சந்தோஷமாக தன்னோட நிலத்துல விவசாயம் பண்ணுறாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எப்போ நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னா அது ஆழமான நம்பிக்கையாக இருக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன், கடவுள் இதை எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அந்த நம்பிக்கை நமக்கு எப்போ இருக்கோ அப்போ கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு எவ்வளோ ஆழமான நம்பிக்கை இருந்தது. நான் கடவுள்கிட்ட மழை கேட்டிருக்கேன், கடவுள் எனக்கு மழை கொடுத்துருவாரு அப்படின்னு அந்த பொண்ணு ஆழமாக நம்புது. அது நடக்கவும் செய்யுது. அந்த பொண்ணு மழையில் சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க, சந்தோஷமாக அந்த மழையை என்ஜாயும் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம வேண்டுதல் எப்போ நிறைவேறும்னா, நம்மளும் இதே மாதிரியான ஆழமான நம்பிக்கையை நம்ம கடவுள்கிட்ட செலுத்தும் போது, இல்லை நமக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம ஆழமாக நம்பும்போது, அப்போ கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா முதல்ல கண்டு கடவுள்கிட்ட நான் இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், அந்த வேண்டுதல் எனக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஆழமாக நம்புங்க. எனக்கு இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு ஆழமாக நம்புங்க. அதை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் வந்து அதை ரிமைண்டும் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு பத்து நிமிஷம் கடவுள்கிட்ட பேசுங்க. கடவுள்கிட்ட எனக்கு இந்த வேண்டுதல்லாம் இருக்குது, கடவுளே எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு நம்மளும் கடவுள்கிட்ட டெய்லி வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக அந்த ஆழமான நம்பிக்கையினால் அது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து நிறைய கதைகளை கேட்கலாம். அதுலேருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம்.